அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பேசக்கூடிய தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தை காட்டி கொடுக்கும் தெய்வம் மற்றும் மந்திரம். இந்த குலதெய்வத்தை காட்டி கொடுக்கறது அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக நிறையா பேருக்கு நம்மளோட குலதெய்வம் என்ன அப்படின்னு தெரியாமல் நிறையா இடத்துல போய் பார்க்குறாங்க, அதற்காக நிறையா செலவு பண்ணுறாங்க. இப்படி அப்படியெல்லாம் அலைஞ்சு திரிஞ்சும் கடைசியாக ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வர முடியல, ஒரு நம்மளோட குலதெய்வத்தை தெரிஞ்சிக்க முடியல அப்படின்னு சொல்லி தவிக்கிறாங்க. இதுக்கு ஒரு நல்ல ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். அதுதான் சரியான பதில். இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இதுக்கு வந்து ஒரு முன்னுதாரணமாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம ராஜராஜ சோழன் இருக்கார். அவர் திருமுறைகளை தொகுக்கணும் அப்படின்னு சொல்லி அதற்கான ஒரு முயற்சியில் இறங்குறாரு. ரொம்ப சிரமப்படுறாரு. அதுக்கு அவருக்கு சரியாக கிடைக்கல. இப்போ இதை என்ன பண்ணலாம், எப்படி சேகரிக்கலாம் அப்படிங்கிறப்ப இதுக்கு நம்பியாண்டார் நம்பி அப்படின்றவரை அவர்கிட்ட போய் தான் அதுக்கான வழி கிடைக்கணுங்கிற மாதிரியான ஒரு ஆலோசனை கிடைக்கிது. இப்போ அவர் எங்கே இருக்கார், என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநாரையூர். அந்த திருநாரையூர் திருத்தலத்தில் நம்பியாண்டார் நம்பி இருக்கார். அவர் அந்த பொல்லா பிள்ளையாரை வணங்கி அந்த பொல்லா பிள்ளையாரை நேரில் வர வச்சது, அவருக்கு கொழுக்கட்டை சாப்பிட சொல்லி கொடுத்த கதையெல்லாம் அவரை பற்றி தெரிஞ்சிங்கன்னா தெரியும். அப்போ அவர் அந்த நம்பியாண்டார் நம்பி அவர் வந்து ராஜராஜ சோழனை இது மாதிரி திருமுறைகளை நம்ம தொகுக்கிறப்ப உங்களுக்கு உதவியாக இருக்கணும், அது சீக்கிரம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த பொல்லா பிள்ளையாரை வணங்குங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு ஆலோசனை சொல்கிறாரு. அப்போ அந்த ராஜராஜ சோழன் அந்த பொல்லா பிள்ளையாரை வழிபடும்போது அவருக்கு அந்த திருமுறைகள் கிடைக்குது. ராஜராஜ சோழன் பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் மிகச்சிறந்த ஒரு ஆள் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா ஒரு பெரிய கோயிலை கட்டினவர், அவர் கூட ஒரு கரூர் சித்தர் இருந்தது. இப்படி இதெல்லாம் மீறி ஒரு விஷயம் கிடைக்கலங்கிறப்ப அவர் வணங்கின தெய்வம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அந்த பொல்லா பிள்ளையார். ஒரு தேடக்கூடிய ஒரு விஷயம். தேவார பாடல் அவருக்கு அந்த பொல்லா பிள்ளையாரை வணங்கினதுக்கு அப்புறம் தான் சிதம்பரத்தில் இருக்குது, சிதம்பரத்தில் தான் அது இருக்குது அப்படிங்கிறத அறிஞ்சு தெரிஞ்சு அதை தொகுக்கிறாரு. அவர் கையில் அது கிடைக்கிது. அப்போ அந்த பொல்லா பிள்ளையாரை, இது ஒரு உதாரணம், இது மாதிரி நிறையா உதாரணம் இருக்குது. நான் ஒரு தெரிஞ்ச உதாரணங்கிறதுனால இதை சொல்கிறேன். இப்படி இது மட்டும் இல்லை, தேவாரங்கிறது ஒரு ஆன்மீக ரீதியான விஷயந்தான். அது மாதிரி நிறையா ஒரு தேடக்கூடிய விஷயங்கள், இறை சம்மந்தமான விஷயத்துக்கு அந்த பிள்ளையார், அதாவது பிள்ளை கணபதியை வணங்கிட்டு தூங்கும்போது அது சீக்கிரம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த விநாயகர்கிட்ட போய் நீங்கள் வேண்டிட்டு, எனக்கு என்னுடைய கடவுள், என்னோடய குலதெய்வம், அது பற்றின ஒரு விஷயம் உடனே கிடைக்கணும், அதில் நான் தெளிவடையணும்னு வேண்டி வணங்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு முடிவு அதில் தெரிய வரும். அப்புறம் ரெண்டாவது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மந்திரம். அந்த மந்திரத்தையும் நீங்கள் படிக்கும்போது உங்களுடைய குலதெய்வம் முடக்கப்பட்டிருந்தாலும் அல்லது இந்த கட்டி போடுறதுன்னு சொல்லுவாங்க, அப்படி கட்டில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் அதை கட்டுடைச்சி வெளியில் வரக்கூடியதுக்கான ஒரு மந்திரம். மந்திரம் இல்லை, அது ஒரு அம்பாளுடைய ஒரு எப்படி லலிதா திரிபுர சுந்தரி லலிதாம்பிகையோட அந்த ஆயிரம் பேர்களில் ஒரு பேர் தான் அது. வந்து நம்ம ஆதிசங்கரருடைய அந்த பாடல்களில் ஆதிசங்கரர்கிட்ட ஒருவர் கேட்குறாரு, இது மாதிரி என்னுடைய குலதெய்வத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கணும், அதுக்கான வழிமுறைகள் எதுவும் இருக்கா அப்படிங்கிறப்ப இது ஆதிசங்கரர் சொன்ன ஒரு விஷயமாக தான் இதை சொல்லுவாங்க. என்னோட அந்த ஆயிரம் அம்பாளுடைய சகஸ்ரநாமத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, அதாவது ஓம் ஸ்ரீ பிரம்மக்ரந்தி விபேதினி நமோ நமக, பிரம்மக்ரந்தி விபேதினி நமோ நம அப்படின்னு ஒரு வார்த்தை அதில் வரும். அதை அதை நல்லா பாருங்கள். லலிதா சகஸ்ரநாமம் பார்த்தீங்கன்னா அந்த வரி இருக்கும் அதில். ஓம் பிரம்மக்ரந்தி விபேதினி நமோ நம அப்படின்ற வார்த்தையை நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை உங்களுடைய வீட்.